ஹலோ யூடியூப் நண்பர்களே, ஸோ உங்கள் முடி நிறைய கொட்டுது அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ கவலை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு ஹேர் பேக்கை நீங்கள் கண்டினியூஸாக ஒரு டூ மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஹேர் க்ரோத் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக உங்கள் சொட்டை தலையில் கூட முடி வளருங்க. அந்த அளவுக்கு நேச்சுரலான ஒரு ரெமெடி. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வெள்ளை முடிகள், அதாவது இப்போ உங்களுக்கு வெள்ளை முடிகள் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அதையும் க்யூர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா வந்து ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆகி அந்த பிளாக்கான ஹேரும் மாறத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துருக்கக்கூடியது ஆலோவேரா ஜெல் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ இந்த ஆலோவேரா ஜெல் செடியை நீங்கள் ஈஸியாக நீங்கள் வீட்டிலே கூட ஒரு பால்கனியில் கொஞ்சம் இடத்துல கூட நீங்கள் வளர்க்கலாம். ரொம்ப நல்லா வளர்ந்து வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணதை அந்த ஓரம் இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ரெண்டு ஓரமும் கட் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய ஒரு ப மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து எடுத்தீங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், பார்க்க எவ்வளோ ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ ஆலோவேரா ஜெல் எடுக்க கஷ்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். பார்க்க நுங்கு மாதிரி இருக்கும். இதனோட ஜெல்லு நம்ம ஹேர்க்கும் அப்ளை பண்ணலாம், நம்ம ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணும்போது நல்ல வந்து ஒரு நேச்சுரலான ரிசல்ட் கிடைக்கும். அதாவது நமக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இப்போ இதில் தண்ணி சேர்த்து அப்படியே விட்டுடுங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம சில விஷயங்களை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், இது தண்ணியிலே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சு இதில் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஹேருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டீ பவுடர் ஆட் பண்ணி இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வந்து அது அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கட்டும். இப்போ பாருங்கள், இதோட தண்ணி சேர்த்து நல்லா எசன்ஸ்லாம் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இதில் நம்ம இன்னும் சில பொருட்களை சேர்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம எடுக்க போகிறது செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலையும் பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலாக நம்ம ஹேருக்கு ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும், நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். டேண்ட்ரஃப் இருந்தாலும் க்யூர் பண்ணும், நான் ஹேர் ஃபாலையும் ஸ்டாப் பண்ணும். நல்ல ஒரு நேச்சுரலான ரெமெடி நம்ம இந்த செம்பருத்தி இலையும். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதையும் வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த அந்த ஆலோவேரா ஜெல்லையும் தண்ணியிலேருந்து எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா டீ டிகாஷன் கொதிக்க வச்சுருந்தோம். அதுவும் நல்லா வந்து கொதித்து வர ஆரம்பிக்குது. இப்போ இது நல்லா கொதிச்சு அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கட்டும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ இன்னொரு பொருளை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த பேக் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளை முடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணும், டேண்ட்ரஃபையும் க்யூர் பண்ணும், நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம coffee powder, instant coffee powder ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டிகாஷன் கொஞ்சமாக வடிகட்டி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் ஆட் பண்ணி நம்ம அரைச்ச ஜெல்லையும் உங்கள் ஹேருக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம ஹேரோட ரூட்ஸ் எல்லாம் நல்லா வந்து பிரித்து பிரித்து நீங்கள் அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பாருங்கள், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒன்று ரெண்டு வெள்ளை முடிகள் வர ஆரம்பிக்குது இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த ஹேர் பேக்கை போட ஆரம்பிச்சிங்கன்னா ஸோ உங்களுக்கு ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆகி அந்த வெள்ளை முடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்யூர் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். ஸோ நல்லா வந்து முடியும் உங்களுக்கு நல்லா அடர்த்தியாக உங்கள் கையாலே பிடிக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா அடர்த்தியாக வளரும். ஸோ கண்டிப்பாக இந்த ரிசல்ட்டு நீங்களே கண்கூடாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹேரில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஹேர் வந்து நல்லா சில்கி அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். டேண்ட்ரஃபையும் க்யூர் பண்ணும். நல்ல முடி உங்கள் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இப்படி இருந்த முடி ஃபோர் மந்த்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி மாறிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நேச்சுரலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸில் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.